ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் தமிழ் திரு குமாரசாமி சிவகாமி அம்மாள் இணையருக்கு மகனாக பிறந்தார். அப்போது விருதுப்பட்டி என்று அழைக்கப்பட்ட இன்றைய விருதுநகரில் தேங்காய் மொத்த வியாபாரம் செய்து வந்தார் பெருந்தலைவரின் தந்தையார். சிவகாமி அம்மாளுக்கு இரண்டு சகோதரர்கள். கருப்பையா என்ற சகோதரர் துணிக்கடை வைத்திருந்தார். காசி நாராயணன் என்ற இன்னும் ஒரு சகோதரர் திருவனந்தபுரத்திலே மரக்கடை வைத்து நடத்தி வந்தார். பெருந்தலைவரின் குடும்பத்தின் குலதெய்வமான காமாட்சியின் பெயரையே பெருந்தலைவருக்கு பிறந்தபோது சூட்டினார்கள். தாயார் சிவகாமி அம்மாள் மட்டும் தன் செல்ல குழந்தையை ராஜா என்றே அழைத்து வந்தார். நாளடைவில் காமாட்சி என்ற அந்த பெயரோடு ராஜாவும் சேர்ந்து காமராஜர் ஆனார். ஆங்கிலேயர்கள் இந்தியாவை அடிமைப்படுத்தி ஆண்டு கொண்டிருந்த காலத்தில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தனது இளம் வயதிலேயே பொதுக்கூட்டங்களுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். அந்த அனுபவமே பிற்காலத்தில் அவரை சுதந்திர போராட்ட வீரராக மாற்றியது. தந்தையோடு கல்வி போம் என்ற மொழிதலுக்கு ஏற்ப ஆறு வயதில் தந்தையை இழந்த பிறகு காமராஜர் அவர்களின் பள்ளி படிப்பு முடிவுக்கு வந்தது. தனது தாயையும் சகோதரியையும் ஆதரிப்பதற்காக பன்னிரண்டு வயது முதல் முறையான கல்வி நிறுத்தப்பட்டாலும் கூட கற்றலின் தாகம் வளரும் ஆண்டுகளில் அவருக்கு வலுப்பெற்றுக் கொண்டே இருந்தது. காமராஜரை படிக்காத மேதை என்பார்கள். உண்மையில் அவர் படிக்காத மேதை அல்ல. தனது படிப்பறிவை அவர் காலப்போக்கில் வளர்த்து கொண்டார். கற்றலில் கேட்டல் நன்று என்பதற்கேற்ப காமராஜருக்கு கிடைத்தற்கரிய கேள்வி ஞானம் இருந்தது. பாரதியார் பாடல்கள் மற்றும் பல பல ஆங்கில நூல்களையெல்லாம் கூட அவர் அன்றாடம் படித்தார். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற நிலையை உருவாக்க பிற்காலத்தில் அவர் முடிவெடுத்த போது அந்த கேள்வி ஞானம்தான் மிகப்பெரிய அளவில் உதவியாக இருந்தது. இளம் வயதில் தாய் மாமன்களின் துணிக்கடையிலும் பின்னர் திருவனந்தபுரத்தில் மரக்கடையிலும் சிறிது காலம் வியாபாரத்தில் ஈடுபட்டார். ஆனால் அவரது கவனமெல்லாம் தேச விடுதலை நோக்கியே இருந்தது. வைக்கம் போராட்டத்தில் பங்கு கொண்டார். கள்ளுக்கடை மறியல், அந்நிய துணிகள் எதிர்ப்பு, கொடி போராட்டம், உப்பு சத்தியாகிரகம், சைமன் கமிஷன் எதிர்ப்பு ஆகியவற்றில் காமராஜர் பங்கேற்று சிறை தண்டனை பெற்றார். அடுத்தடுத்து நடந்த இந்திய விடுதலை போராட்டங்கள் அனைத்திலும் பலமுறை ஈடுபட்டு பல்வேறு முறையிலும் சிறை தண்டனைகளை அனுபவித்தார். தேச விடுதலைக்காக அரசியலில் ஈடுபட்ட காமராஜர் அவர்கள் விருதுநகரில் இந்திய தேசிய காங்கிரசின் பொதுக்கூட்டங்களுக்கு ஏற்பாடு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஓராம் நாள் காந்தியின் பொதுக்கூட்டத்தின் போது முதன் முதலாக தென்னகத்து காந்தி காமராஜர் அவர்கள் இந்திய தேச விடுதலைக்காக பாடுபட்ட மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை சந்தித்தார். ஒத்துழையாமை இயக்கம், நாக்பூர் கொடி சத்தியாகிரகம் மற்றும் பிற முக்கிய போராட்டங்களிலெல்லாம் அவர் தொடர்ச்சியாக பங்கேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு திருமறைக்காட்டில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்றதற்காக இரண்டு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார் பெருந்தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு மீண்டும் கைது செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் மாகாண தேர்தலில் சாத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு மீண்டும் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தபடியே விருதுநகர் நகராட்சி கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் சிறையில் இருந்தபடியால் மக்கள் பணி ஆற்ற முடியாத தன் நிலையை எண்ணி ஒருவர் முழு நீதி செய்ய முடியாத எந்த பதவியையும் ஏற்கக்கூடாது என்ற கொள்கையில் நம்பிக்கை கொண்டு அவர் தனது பதவியை ராஜினாமா செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்றதற்காக மீண்டும் கைது செய்யப்பட்டார். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை இந்திய தேசிய காங்கிரசின் செயற்குழுவில் இருந்தார். இந்திய அரசியல் அமைப்பு அவையின் உறுப்பினராகவும் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பதவியேற்றார். பன்னிரண்டு ஆண்டு காலம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்து தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு பெரும் செல்வாக்கை ஏற்படுத்தி தந்த பெருந்தலைவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்றதால் தனது கட்சித் தலைவர் பதவியையும் நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பையும் துறந்தார். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற அடிப்படையில் தமிழ்நாட்டை கல்வியில் உயர்த்துவதற்காக பெருந்தலைவர் செய்த சாதனைகள் எண்ணிலடங்காதவை. ஏழை எளியவர், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லோருக்கும் இலவச கல்வி, பட்டி தொட்டியெங்கும் பள்ளிக்கூடங்கள், மாணவ மாணவிகளுக்கு மதிய உணவு திட்டம், ஏற்றத்தாழ்வு இல்லாத நிலையை உருவாக்க மாணவ மாணவிகளுக்கு சீருடை திட்டம் என்று பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தினார். ஒன்பது ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தபோது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் ஆட்சியில் தமிழ்நாட்டில் கல்வி செல்வம் பெருகியது. அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றது வரை தமிழ்நாட்டில் வசதி படைத்தவருக்கே கல்வி எனும் நிலை இருந்தது. ஏழை எளியவர்களுக்கு கல்வி கற்பது என்பது எட்டா கனியாகவே இருந்தது, அது கனவாகவே இருந்தது. தனியார் பள்ளிகளில் மட்டுமன்றி அரசு பள்ளிகளிலும் அன்று கல்வி கற்க கட்டணங்கள் வசூலிக்கப்பட்டன. ஐந்தாம் வகுப்பு வரை மட்டுமே இலவச கல்வி அப்போது வழங்கப்பட்டது. ஆறாம் வகுப்பு முதல் படிக்கின்ற ஏழை மாணவர்கள் எல்லா வகுப்புகளுக்கும் கட்டாயமாக கட்டணம் செலுத்த வேண்டும். அது பள்ளி இறுதி படிப்பாக இருந்தாலும் சரி, பட்டப்படிப்பாக இருந்தாலும் சரி, அனைத்துக்கும் படிக்க பணம் கட்ட வேண்டிய நிலைதான் அப்போது தமிழ்நாட்டில் நீடித்து இருந்து வந்தது. அங்கொன்றும் இங்கொன்றுமாகவே அப்போது ஆரம்ப பள்ளிகள் இருந்தன. அது கூட இல்லாத கிராமங்களின் எண்ணிக்கைகள் கணக்கில் அடங்காதவை. காமராஜர் ஆட்சியிலேதான் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்கிற நிலையை எட்டியது. அனைவருக்கும் கல்வி, பள்ளிக்கூடங்கள் இல்லாத ஊரோ கிராமங்களோ இருக்கக்கூடாது என்பதை தனது லட்சியமாக கொண்டார் பெருந்தலைவர் அவர்கள். ஆனால் வயிற்றிலே பசியை வைத்துக் கொண்டு எப்படி பிள்ளைகளால் கல்வியில் கவனம் செலுத்த முடியும் என்று யோசித்தார். மண்டினி ஞாலத்து மக்கட்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே
என்கிற மணிமேகலை வரிகளுக்கு ஏற்ப
மதிய உணவுகள் பள்ளி மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் வழங்கப்பட்டன. கிராமங்கள் தோறும் ஆரம்ப பள்ளிகளாக ஓராசிரியர் பள்ளிகள் திறக்கப்பட்டன. உடுத்தும் உடைகளால் கூட ஏழை பணக்காரர்கள் என்ற வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக எல்லா மாணவ மாணவிகளுக்கும் சீருடைகள் கட்டாயமாக்கப்பட்டன. பள்ளிக்கூடங்களில் பணக்காரர்கள் வீட்டு பிள்ளைகள் ஆடம்பரமான உடைகளில் வந்தார்கள். ஏழை எளிய பிள்ளைகள் கிழிசல் சட்டைகளை போட்டுக்கொண்டு பள்ளிக்கூடம் வந்தார்கள். பள்ளியில் படிக்கும் பிள்ளைகளை பார்த்தால் யார் யார் பணக்காரர்கள் வீட்டு பிள்ளைகள், யார் யார் ஏழைகள் வீட்டு பிள்ளைகள் என்பதை எளிதில் அடையாளம் கண்டு கொள்ளலாம். இந்த வேறுபாட்டை முற்றிலும் களைந்து எறிவதற்காகவே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பள்ளி குழந்தைகளுக்கு சீருடை திட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தினார். அந்த சீருடை திட்டம்தான் இன்று நாடெங்கிலும் எல்லா பள்ளிகளிலும் பின்பற்றப்படுகிறது. கிராமங்களில் கூட பெண் பிள்ளைகள் கல்வி பெற தொடங்கினார்கள். ஆண்களிலும் பெண்களிலும் கையெழுத்து போடு என்று காட்டினால் இடது கை கட்ட விரலை நீட்டுகிறவர்கள் அப்போது அதிகமாக இருந்தார்கள். இந்த நிலை மாற இளைய தலைமுறையினர் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியால் கல்வி வளம் பெற்றார்கள். எல்லோருக்கும் கல்வி கிடைத்து கல்விக்கண் திறந்த காமராஜர் ஆனார் பெருந்தலைவர். அவருடைய நல்லாட்சியில்தான் கல்வித்துறையிலும் தொழில்துறையிலும் தமிழ்நாடு விரைவான விரிவான வளர்ச்சி கண்டது. ராஜாஜி அவர்கள் நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி ஆறாயிரம் ஆரம்ப பள்ளிகளை இழுத்து மூடினார். அவருக்கு பிறகு அடுத்த சில மாதங்களில் ஆட்சிக்கு வந்த பெருந்தலைவர் அவர்கள் ராஜாஜி அரசாங்கத்திடம் பணமில்லை என்று சொல்லி இழுத்து மூடிய ஆறாயிரம் பள்ளிகளை உடனடியாக திறக்கும்படி உத்தரவிட்டார். மாநிலம் முழுவதும் பல புதிய பள்ளிகளை கட்ட உத்தரவிட்டார் பெருந்தலைவர். பழைய பள்ளிகள் சீர் செய்யப்பட்டு ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு தொடக்க பள்ளி, ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் ஓர் உயர்நிலை பள்ளி இருப்பதை உறுதி செய்தார். பதினாறாயிரம் தொடக்க பள்ளிகளில் அன்றைய நாளில் பதினாறு லட்சம் குழந்தைகள் படித்தார்கள். அதன் பின்னர் தொடக்க பள்ளிகளின் எண்ணிக்கை முப்பதாயிரத்தை தாண்டியது. ஏறத்தாழ நாற்பத்தி எட்டு லட்சம் பிள்ளைகள் அப்போது தமிழ்நாட்டில் கல்வி பயின்றார்கள். பதினைந்து லட்சம் மாணவ மாணவிகள் பகல் உணவு உண்டார்கள் என்று அன்றைய பள்ளி கல்வி இயக்குநராக இருந்த தமிழ் திரு நேத்து சுந்தரவடிவேலு அவர்கள் கூறுகிறார். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில்தான் தமிழ் மொழிக்கு முதன்மை அங்கீகாரம் வழங்கப்பட்டது. பள்ளிகளிலும் உயர்கல்வி நிலையங்களிலும் தமிழை கல்வி மொழியாக்கியதோடு அறிவியல் தொழில்நுட்ப பாட புத்தகங்களும் தமிழில் வெளிவரச் செய்தார் பெருந்தலைவர். அரசாங்க அலுவலகங்களுக்கு தமிழ் தட்டச்சு இயந்திரங்கள் அறிமுகம் செய்யப்பட்டன. நீதிமன்றங்களிலும் வழக்குகளை தமிழில் நடத்த ஊக்குவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வரை ஒன்பது ஆண்டுகள் காமராஜர் தமிழ்நாட்டில் பொற்கால ஆட்சியை வழங்கினார். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் ஒன்பது ஆண்டுகால ஆட்சியின் போதுதான் தமிழ்நாட்டின் இன்றைய வளர்ச்சிக்கும் தனித்தன்மைக்குமான அடித்தளம் இடப்பட்டது. கல்வி, தொழில், உள்கட்டமைப்பு என தமிழ்நாடு இந்திய ஒன்றியத்தின் மிக முக்கியமான மாநிலமாக உருமாறியதும் பெருந்தலைவர் ஆட்சி காலத்தில்தான். இந்திய அரசியலில் பொதுநலத்தை உயிராக போற்றிய ஒரு மாமனிதராக பெருந்தலைவர் அவர்கள் திகழ்ந்தார். யாருமே நம்ப முடியாத அளவுக்கு நல்லாட்சியை தந்து இரவா புகழ்பெற்ற அந்த உன்னத பெருந்தலைவர் போன்ற தலைவர்கள் தமிழ்நாட்டில் நீடித்து இருந்திருந்தால் இன்றைக்கு உலகமே போற்றும் அளவுக்கு தமிழ்நாடு உயர்ந்திருக்கும். பெருந்தலைவர் அவர்கள் சமூக தொண்டையே பெரிதாக நினைத்ததால் தனக்கென்று ஒரு குடும்பத்தை அமைத்துக் கொள்ளக் கூடாது என திருமணமே செய்து கொள்ளவில்லை. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த போதும் அவருடைய தாய் விருதுநகரில் அடிப்படை வசதிகள் கூட இல்லாத ஒரு வீட்டில்தான் வாழ்ந்தார். தன் குடும்பம் என்பதற்காக, தனது தாய் என்பதற்காக எந்த சலுகையையும் முதலமைச்சராக இருந்த போதும் பிறகும் கூட பெருந்தலைவர் அவர்கள் தனது தாய்க்கு வழங்கியது இல்லை.
ஐயா வணக்கம், கூப்பிட்டீங்களா?
இந்த பைப் கனெக்ஷன் என்ன உங்க ஏற்பாடா?
அம்மா தெருக்குழாயில தண்ணி பிடிக்கிறத பார்த்தையா, அதான்.
எங்கம்மா மட்டுமா? தெருக்குழாயில எத்தனை பேர் தண்ணி பிடிக்காங்க? அத்தனை பேத்துக்கு நீங்க ஓசி பைப் போட்டு கொடுப்பீங்களா?
பெருந்தலைவர் அவர்கள் தனக்கென வைத்திருந்த சொத்துக்கள் சில கதர்வேட்டி சட்டைகளும் சில புத்தகங்களும் தான். அவசியமற்ற படாடோபம் எப்போதுமே அவரிடம் இருந்ததே இல்லை. யாரும் எந்த நேரத்திலும் அவரை தடையின்றி சந்திக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான நேர்மையான இன்னொரு அரசியல் தலைவரை தமிழ்நாட்டு அரசியல் வரலாறு இதுவரை சந்திக்கவில்லை. அவர் சார்ந்திருந்த காங்கிரஸ் கட்சி கூட இன்று வரை காமராஜர் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருப்பதற்கான காரணம், காமராஜரை கடுமையாக எதிர்த்து மிக மோசமாக விமர்சித்த திராவிட ஆட்சியாளர்கள் கூட காமராஜர் ஆட்சியை பற்றி பேசுவதற்கான காரணம் அப்படியான ஒரு ஆட்சியை பெருந்தலைவர் அவர்கள் வழங்கினார்கள். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை தொழில் வளர்ச்சியில் இரண்டாவது மாநிலமாக உயர்த்தினார். நெய்வேலி நிலக்கரி திட்டம், திருச்சி பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ், ஆவடி கனரக வாகன தொழிற்சாலை, சங்ககிரி துர்க்கம் சிமெண்ட் ஆலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை,
மாதவரம் பால் பண்ணை,
கிண்டி அறுவை சிகிச்சை கருவி தொழிற்சாலை, துப்பாக்கி தொழிற்சாலை, சேலம் இரும்பு உருக்காலை, பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, அரக்கோணம் இலகு ரக ஸ்டீல் பிளான்ட் தொழிற்சாலை, சென்னையில் அசோக் லேலண்ட் தொழிற்சாலை, டிவிஎஸ் லூகாஸ் தொழிற்சாலை, சிம்சன் டீசல் என்ஜின் தொழிற்சாலை, இந்தியன் பிஸ்டன் தொழிற்சாலை, மணலியில் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை, மேலும் கூட்டுறவு துறை மூலம் நூற்பு ஆலைகள், ஈரோட்டில் சேஷசாயி காகித ஆலை, கோவை, திருச்சி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, விருதுநகர், சேலத்தில் சிமெண்ட் தயாரிப்பு ஆலைகள், கடலூர் நெல்லிக்குப்பத்தில் சர்க்கரை ஆலை, Madras Industrial Investment Corporation, Chennai அம்பத்தூரில் மிதிவண்டி தொழிற்சாலை, மெட்ராஸ் அலுமினியம் தொழிற்சாலை, சதன் ஸ்ட்ரக்சரல் லிமிடெட் எனப்படுகின்ற இரும்பு தொழிற்சாலை, தூத்துக்குடி தரங்கதாராவில் ரசாயன தொழிற்சாலை, வண்டலூரில் ஸ்டாண்டர்ட் மோட்டார் தொழிற்சாலை, கல்பாக்கம் அணுமின் நிலையம், சென்னை அனல் மின் நிலையம், சமயநல்லூர் அனல் மின் நிலையம் உள்பட பல்வேறு தொழில் வளர்ச்சி சார்ந்த திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டின் தொழில் வாய்ப்பை பெருக்கினார். ஆட்சிக்கு வந்த உடனேயே குலக்கல்வி திட்டத்தை நீக்கினார். நில உச்சவரம்பு சட்டம் கொண்டு வந்து முப்பது ஏக்கருக்கு மேல் இருந்தால் அதை அரசுடைமை ஆக்கினார். தேனியில் பேரியாறு நீர்மின் உற்பத்தி நிலையம், நீலகிரியில் குந்தா நீர் மின் உற்பத்தி நிலையம், நீலகிரியில் அவலாஞ்சி அணை மற்றும் மின் உற்பத்தி நிலையம், சென்னை மற்றும் விருதுநகரில் மிகப்பெரிய தொழிற்பேட்டைகள், மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, கன்னியாகுமரியில் தொழிற்பேட்டைகள், ஆதரவற்ற முதியோர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம், அரசு தொடக்கப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம் என பல நலத்திட்டங்களை கொண்டு வந்தார். மதுரையில் மருத்துவக் கல்லூரி மற்றும் சென்னை மதுரையில் பெண்கள் பாலிடெக்னிக் கல்லூரிகள் அமைத்தார். விவசாயிகளுக்கு தவணை முறையில் மின் மோட்டார் அளிக்கும் திட்டத்தை கொண்டு வந்தார். தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் ஏற்படுத்தினார். இதை தவிர வேளாண் மக்களின் நலன்களுக்காக முழு மூச்சாக சிந்தித்து செயல்படுத்திய முதலமைச்சராக தமிழ்நாட்டின் வரலாற்றில் பெருந்தலைவர் திகழ்கிறார். வைகை அணை, அமராவதி அணை, மணிமுத்தாறு அணை, ஆரணி ஆறு அணை, சாத்தனூர் அணை, கிருஷ்ணகிரி அணை, வீடூர் அணை, நெய்யாறு அணை, கீழ்பவானி அணை என பல அணைக்கட்டு திட்டங்கள் அசுர வேகத்தில் நிறைவேற்றப்பட்டன. புள்ளம்பாடி பாசன கால்வாய், பரம்பிக்குளம் பாசன கால்வாய், காவிரி கழிமுக வடிகால் திட்டம் என இன்றைக்கும் விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரமாக நம்பிக்கொண்டிருக்கின்ற பல பாசன திட்டங்களும் பல நீர்நிலைகளும் பல அணைகளும் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டவை. கிண்டி, விருதுநகர், அம்பத்தூர், ராணிப்பேட்டை, மதுரை, மார்த்தாண்டம், ஈரோடு, காட்பாடி, தஞ்சாவூர், திருச்சி என தமிழ்நாட்டில் இருபது தொழிற்பேட்டைகள் பெருந்தலைவர் ஆட்சியில்தான் உருவாக்கப்பட்டன. காமராஜர் அவர்கள் ஆட்சி ஏற்கும் முன்பாக தமிழ்நாட்டில் மூன்று சர்க்கரை தொழிற்சாலைகள் மட்டுமே இருந்தன. ஒன்பது ஆண்டுகால பெருந்தலைவர் ஆட்சியில் பதினான்கு சர்க்கரை ஆலைகள் உள்பட பல பெரிய தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில் உருவாகின. பெருந்தலைவரின் மாட்சிமை பொருந்திய ஆட்சியை கண்டு அன்றைய இந்திய பிரதமராக இருந்த நேரு அவர்கள் இந்தியாவிலேயே மிக சிறந்த முறையில் நிர்வகிக்கப்படுகின்ற மாநிலம் தமிழ்நாடு என்று பாராட்டினார். மக்களுக்கான நல்லாட்சியை தந்தது தமிழ்நாட்டின் சிற்பியாக திகழ்ந்த பெருந்தலைவரின் தனிப்பட்ட ஆட்சித்திறன் தானே தவிர அந்த சாதனைகள் எதுவும் காங்கிரஸ் கட்சிக்கு சற்றும் தொடர்பில்லாதது என்பதே வரலாற்று உண்மை. பெருந்தலைவர் அவர்களின் ஆட்சி காலத்தின் சாதனைகளை முறியடிக்கின்ற வகையில் அதற்கு பிறகு எந்த ஆட்சியும் நடைபெறவில்லை என்பது வரலாறு. அதனால்தான் எல்லோரும் காமராஜர் ஆட்சியை அமைப்போம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்திய பெருந்தேசமே பாராட்டுகின்ற அளவுக்கு சிறந்த நல்லாட்சியை வழங்கியதால் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் பெருந்தலைவர். ஆனால் தனக்கு முதலமைச்சர் வாய்ப்பு மூன்றாவது முறையாக அமைந்தும் கூட அவர் செய்த செயற்கரிய செயல் அரசியலில் ஓர் புதிய இலக்கணத்தை அனைவருக்கும் கற்றுத்தந்தது. தேசிய காங்கிரஸ் அதன் துடிப்பையும் வலிமையையும் இழந்து வருவதாக உணர்ந்த காமராஜர் அவர்கள் கட்சியின் மூத்த தலைவர்கள் அனைவரும் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டு நலனுக்காக கட்சி பணிகளில் ஈடுபட வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி பிரதமர் நேருவிடம் பரிந்துரை செய்தார். இரண்டே மாதங்களில் அந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்ட காங்கிரசின் தலைமை குழு அந்த திட்டத்துக்கு காமராஜர் திட்டம் என்றே பெயரிட்டது. தான் பரிந்துரை செய்த அந்த திட்டத்தின் முன்னுதாரணமாக இருப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மூன்றாம் நாள் தனது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் அந்த அதிசய தலைவர். அவரை தொடர்ந்து லால் பகதூர் சாஸ்திரி, ஜெகஜீவன் ராம், மொரார்ஜி தேசாய் போன்ற மூத்த தலைவர்களும் பதவி விலகினர். அதே ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைமை பொறுப்பை காமராஜர் அவர்களிடம் ஒப்படைத்தார் ஜவஹர்லால் நேரு அவர்கள். அதன் பிறகு அடுத்த ஆண்டில் நேரு இறந்ததை தொடர்ந்து இந்தியாவின் அடுத்த பிரதமராக லால் பகதூர் சாஸ்திரியை முன்மொழிந்தார் பெருந்தலைவர். சாஸ்திரி அவர்களின் மரணத்துக்கு பிறகு நேருவின் மகள் இந்திரா காந்தியை அடுத்த பிரதமராக்கினார் பெருந்தலைவர் காமராஜர். இந்திய அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமான இந்த தலைமை மாற்றங்களை மிக சிறப்பாக செய்து முடித்ததால் இன்றும் பெருந்தலைவரை கிங் மேக்கர் என்று அழைக்கிறார்கள். வெள்ளையர் ஆட்சியில் நீண்ட காலம் அடிமைப்படுத்தப்பட்டிருந்த இந்தியாவில் தாழ்ந்து கிடந்திருந்த தமிழ்நாட்டை தனது பொற்கால ஆட்சியால் தலை நிமிர்த்திய பெருமகன் தன் வாழ்வின் இறுதி நாள் வரை மக்கள் தொண்டு